ருஹுனு ரிங் எனும் பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய சுற்றுலா அபிவிருத்தி திட்ட அறிக்கை வெளியிடும் நிகழ்வு வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேராத் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க உள்ளிட்டவர்களும் இணைந்திருந்தனர். ஹம்பாந்தோட்டை ஷங்க்ரிலா ஹோட்டலின் பொது முகாமையாளர் ரெஃபான் ரசீனினால் அமைச்சருக்கு சுற்றுலா அபிவிருத்தி திட்ட அறிக்கை வழங்கப்பட்டது.
රුහුණු රින්ග් එක කියන්නේ එක්ස්පීරියන්ස් ඉකොනොමියක්. මං හිතන්නේ හොටේලියර්ස්ලා හැටියට අපි කොහොමද මේ
ருஹுணு ரிங் என்பது அனுபவமுள்ள பொருளாதாரமாகும். ஹோட்டல் துறை சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாம் எப்படி இந்த அனுபவமுள்ள பொருளாதாரத்தை இதற்குள் கொண்டு வர முடியும்? எமது ரிங்கை எடுத்துக்கொண்டால் காலியில் இருந்து அருகம்பை வரை சர்வதேச கிரிக்கெட் மைதானங்கள் இரண்டு உள்ளன. யாழ தேசிய பூங்காவே சிறுத்தைகள் அதிகமுள்ள உலகின் இரண்டாவது பூங்காவாக பெயரிடப்பட்டுள்ளது. அதேபோன்று இது சரியாக முன்னெடுக்கப்பட்டால் அனைத்து சுற்றுலாத்துறையின் ஹோட்டல்களையும் சர்வதேச வர்த்தக நாமங்களையும் லாபத்துடன் முன்னெடுக்க முடியும்.
දියුණු කරන්න පුළුවන් අපේ ටූරිසම් එක හරියට හදාගත්තොත් ඉස්සරහට.